Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் சம்பந்தமான வீடியோஸ் நம்ம சேனல்ல நிறைய நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அது சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய வீடியோ நீங்களும் பார்த்துருக்கீங்க, கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கட் ஆஃப் மார்க்கை மட்டும் சொல்லி இந்த கட் ஆஃப் மார்க்குக்கு சீட்டு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. சில பேர் காலேஜ் நேமு கட் ஆஃப் சொல்லி கேட்குறாங்க. சில பேர் வந்து கோர்ஸும் கட் ஆஃபும் காலேஜும் சொல்கிறாங்க, கம்யூனிட்டி சொல்லாமல் கேட்குறாங்க. ஸோ பொதுவாக இந்த காலேஜில் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து எதை அடிப்படையாக வச்சிருக்கு அப்படின்னா, நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கட் ஆஃப் மார்க்கு. ஸோ அந்த கட் ஆஃப் மார்க் வந்து சரியான ஒரு கட் ஆஃப் மார்க் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் கட் ஆஃப் மார்க்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்கள் கட் ஆஃப் மார்க்குக்கு நீங்கள் விரும்பக்கூடிய கல்லூரியில் நீங்கள் எந்த கம்யூனிட்டி சார்ந்தவருங்கிறத பொறுத்து, அப்புறம் என்ன கோர்ஸுக்கு அட்மிஷன் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வரும், ரேங்க் லிஸ்ட் வரும், கவுன்சிலிங் வரும். ஸோ 4 விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கட் ஆஃப் மார்க்கு, எந்த காலேஜுங்கிறது, நீங்கள் எந்த கம்யூனிட்டிங்கிறதும், அப்புறம் நீங்கள் எந்த கோர்ஸு ஜாயின் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க, சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்துருக்கீங்கிறத பொறுத்து. ஸோ இந்த 4 தகவல்கள் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் ரேங்க் முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்காங்கிறது தெரியும். அதே மாதிரி கவுன்சிலிங் கூப்பிட்றாங்களா இல்லையாங்கிறது தெரியும். கவுன்சிலிங் போய் அட்மிஷன் கிடைக்குதா என்னங்கிறது அதை பொறுத்து தான் தெரியும். சில பேர் வந்து போன வருஷம் எந்த கட் ஆஃபுக்கு வந்து கிடைச்சது அல்லது எந்த கட் ஆஃப் எண்டு வரைக்கும் கிடைச்சதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கட் ஆஃப் மார்க் வந்து காலேஜுக்கு காலேஜுக்கு மாறுபடும். இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி கிடையாது. இன்ஜினியரிங் காலேஜ் கவுன்சிலிங்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கட் ஆஃப் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த கட் ஆஃப் வந்து எந்த காலேஜாக இருந்தாலும் எந்த இன்ஜினியரிங் கோர்ஸ் ஜாயின் பண்றதாலும் அந்த ஒரே ஒரு கட் ஆஃப் தான். அது வந்து டோட்டலா எல்லாமே ஒரே ஒரே இடத்துல தான் குவியுது. ஓகேவா? அதனால எல்லா காலேஜ் நீங்க கவுன்சிலிங் அப்படின்னு ஆன்லைன்ல நடந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஆஃப்லைன்ல நடந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு தரம் அந்த போனீங்கன்னா கவுன்சிலிங்குன்னு போனீங்கன்னா அதை அந்த டைம்ல உங்களுக்கு என்ன டைம் கொடுத்துருக்காங்க அந்த டைம் கவுன்சிலிங்ல உங்க கட் ஆஃப் மார்க் ரேங்க் படி எந்தெந்த காலேஜ்ல வேகன்சி நீங்க கேட்ட கோர்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுல ஏதாவது ஒண்ணு நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் இன்ஜினியரிங் காலேஜினுடைய கவுன்சிலிங். ஆனா arts and science college counselling அப்படி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த காலேஜ் வந்து அப்ளிகேஷன்லயே செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அந்த காலேஜுக்கு எந்த கட் ஆஃப் ஃபிக்ஸ் ஆகுதுங்கிறத பொறுத்து தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 10 பேர்ல ஒரு 2 காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எக்ஸ் காலேஜ் ஒய் காலேஜ்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. 10 ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ், இப்ப பிகாம்னு எடுத்துக்கோங்க. பிகாமுக்கு 10 ஸ்டூடெண்ட்ஸும் எக்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல அந்த 10ல 7 பேர் மட்டும் எக்ஸ் காலேஜுக்கும் பிகாம் போட்டிருக்காங்க.
ஓகேவா? 10 ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ் காலேஜுக்கு பிகாம் கேட்டிருக்காங்க, அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அந்த 10 பேர்த்துல 7 பேர் மட்டும் ஒய் காலேஜ்லயும் பிகாம் கேட்டிருக்காங்க. அந்த 3 பேர் வந்து கேட்கல இப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப கட் ஆஃப் என்ன ஆகும்? இந்த 10 அப்ளிகேஷன் மட்டும் எக்ஸ் காலேஜுக்கு வந்திருக்கு, ஒய் காலேஜுக்கு 7 அப்ளிகேஷன் தான் வந்திருக்கு. அந்த 7 பேர்த்துக்குள்ள ஹையஸ்ட் யாரோ அவரு தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். அந்த 7 பேர்த்துக்குள்ள யார் அடுத்தது வராங்களோ அவரு செகண்ட் ரேங்க். இப்படி 7 பேர்த்துக்கும் ஃபிக்ஸ் ஆகும். ஓகேவா? ஆனா எக்ஸ் காலேஜ்ல பாத்தீங்கன்னா 10 அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, 10 பேர் போட்டிருக்காங்கல்ல, அந்த 10ல யார் ஹையஸ்ட் வந்திருக்காங்களோ அதுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒய் காலேஜ்ல வந்து 380 வாங்கி அவர் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒய் காலேஜ்ல பிகாமுக்கு. அதே மாதிரி இங்க எக்ஸ் காலேஜ்ல வந்து 388 வாங்கி ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்காரு. அப்ப ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து எக்ஸ் காலேஜ்ல 388 கட் ஆஃப், ஒய் காலேஜ்ல 380 கட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ரேங்க். அப்ப மாறுதா? அப்ப ஒரே கோர்ஸ் தான், ஒரே ஸ்டூடெண்டான்னு சொல்ல முடியாது. இந்த கோர்ஸுக்கு பிகாம் கோர்ஸுக்கு அந்த எக்ஸ் காலேஜ்ல 388 கட் ஆஃப், ஒய் காலேஜ்ல 380 ஃபர்ஸ்ட் கட் ஆஃப். அப்ப கட் ஆஃப் வந்து கல்லூரி பொறுத்த வரைக்கும் மாறுது, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி படி மாறும். ஓகேவா? இப்ப கோர்ஸுக்கும் கட் ஆஃப் வச்சுட்டு பாத்தீங்களா காலேஜ் காலேஜ் மாறிடுச்சா? அப்ப போன வருஷம் இப்படி நடந்திருக்குன்னா அதே மாதிரி இந்த வருஷமும் இப்ப எக்ஸ் காலேஜ் அதே காலேஜ் இருக்கு இல்லையா? இப்ப போட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப நீங்களாம் இந்த பேட்ச் ஃபுல்லா போட்டிருக்கீங்கன்னா எக்ஸ் காலேஜுக்கு வந்து நீங்க அதே மாதிரி இன்னொரு வேற ஒரு இந்த வருஷம் பேட்ச்ல இருந்து 10 பேர் போட்டிருக்கீங்க. அதுல வந்து அந்த 10 பேர்த்துல 370 தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்னு வச்சுக்கோங்க. அப்ப எக்ஸ் காலேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் கட் ஆஃபே 370 தான், 388 இல்ல. அப்ப போன வருஷத்தை அடிப்படையை வச்சு இந்த வருஷம் சொல்ல முடியுமா? உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கும், கண்டிப்பா கன்ஃபியூஸா தான் இருக்கும். ஏன்னா இப்பதான் ஸ்கூல்ல முடிச்சு எக்ஸாம்லாம் முடிச்சு அப்பாடான்னு இருக்கீங்க, காலேஜ் ஜாயின் பண்றதுக்காக ரெடியா இருக்கீங்க. இந்த கட் ஆஃப்னு சொல்லி சொல்லி கன்ஃபியூஸ் பண்றாங்களே, முதல்ல இந்த இதை முடிஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க காலேஜ் வர்றப்ப நீங்க ஸ்கூல் ஸ்டடிஸ் மாதிரி இல்ல, ஒரு குறிப்பிட்ட புத்தகம் கிடையாது. நீங்க இதான் பிசிக்ஸ், இதான் இதை படிச்சா போதும், இதான் மேக்ஸ் புக்கு, அதுல இருக்கிற சம் இதை பார்த்தா போதும். காலேஜில் அப்படியெல்லாம் கிடையாது, சிலபஸ் மட்டும்தான் கொடுப்பாங்களே தவிர அப்புறம் காலேஜில் நடத்துறது வேற புக்கா இருக்கும், உங்களை வேற புக்கு வாங்க சொல்லலாம், நீங்க வேற வேற புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணலாம். அப்போ அது எல்லாமே காலேஜினுடைய படிப்பு முறையோ தேர்வு முறையோ எல்லாமே மாறிடும், அட்வான்ஸா இருக்கும் காலேஜில். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உங்க ஸ்கில்லையும் நாலேஜையும் உங்களுடைய அவேர்னஸ் விழிப்புணர்வும் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும். அதனால புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ புரியலன்னா இன்னொரு தரம் கேளுங்க, தப்பில்லை. அதனால போன வருஷம் எந்த அளவுக்கு எந்த கட் ஆஃபுக்கு வந்து மார்க்குக்கு, இப்ப நான் சொன்னது எல்லாமே பிசி எக்ஸாம்பிள் கூட வச்சுக்கோங்க. இந்த கம்யூனிட்டியில எக்ஸ் காலேஜ்ல போன வருஷம் 388க்கு ஃபிக்ஸ் ஆச்சு ஃபர்ஸ்ட் கட் ஆஃப். அப்ப லாஸ்ட் கட் ஆஃபும் மாறி இருக்கும் இல்லையா? இப்ப ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் வந்து ஒய் காலேஜ்ல வந்து 380 தான் ஃபிக்ஸ் ஆச்சு. அப்ப கடைசி கட் ஆஃபும் மாறி இருக்கும். அப்ப சென்ற ஆண்டு வச்சு இந்த வருஷம் வந்து 370 ஃபர்ஸ்ட் கட் ஆஃபா வந்திருந்ததுன்னா, அப்ப அதை வச்சு போன வருஷம் வச்சுட்டு இந்த வருஷத்துக்கு 370 ஃபர்ஸ்ட் வர்றப்போ அப்ப நிறைய பேத்துக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியா கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கு கூட அவங்க கொஞ்சம் மேல வர்ற வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ சென்ற ஆண்டு வாங்கின கட் ஆஃப் மார்க்கை பொறுத்து இந்த வருஷமும் உங்களுக்கு கிடைக்கும், அட்மிஷன் கிடைக்கும், கிடைக்காதுங்கிறது சொல்ல முடியாது அப்படிங்கிற ஜஸ்டிஃபை பண்றதுக்காக தான் இவ்வளவு நேரம் நான் பேசியிருக்கேன். அதனால உங்களை கண்டிப்பா கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இருந்தாலும் ப்ரோ கன்ஃபியூஸா எடுத்துக்காதீங்க, புரியலன்னா இன்னொரு தடவை எடுத்து பாருங்க. அதனால இந்த பாயிண்டை விட்டுருங்க. இப்ப நீங்க ஒன்னும் கன்ஃபியூஸே வேண்டாம், ஃப்ரீயா இருங்க, ஜாலியா இருங்க. ஓகேவா? அப்ளை பண்ணிட்டீங்களா? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க. ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கேட்ட மாதிரி, சார் பிரைவேட் காலேஜ்ல இருந்து ஒரு நாளைக்கு 10 காலேஜ்ல இருந்து போன் வருது சார், கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பிரைவேட் காலேஜுக்கு போறதா இல்ல இங்க கவுன்சிலிங் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கவுன்சிலிங்காக வெயிட் பண்றதான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதனால அந்த கன்ஃபியூஸ் எல்லாம் இருக்கும். நீங்க இதுல அப்ளை பண்ணிட்டீங்க, இது கவுன்சிலிங் கொஞ்சம் டிலே தான் ஆகும். பிரைவேட் காலேஜ்ல அந்தந்த காலேஜ்ல அப்பப்போ அட்மிஷன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. No counselling, no cut off, மார்க்கை பார்க்க மாட்டாங்க. வந்தீங்கன்னா இந்த கோர்ஸா அந்த கோர்ஸ் சீட் இருக்கா ஜாயின் பண்ணு, கம்யூனிட்டி பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் வேற. சரியா? இங்க வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் பார்த்து தான் பண்ணுவாங்க. இதை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா பிரைவேட் காலேஜ்ல கூட நிறைய பேர் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி கூட ஜாயின் பண்ணிடுறாங்க. கவுன்சிலிங் வர்றப்ப கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல கிடைச்ச உடனே கூட அங்கே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு பிரைவேட் காலேஜ்ல வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு கூட இங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உங்க விருப்பம், அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, தவறாயிடும். ஸோ அதனால இந்த அடிப்படையில தான் இந்த வருஷம் எப்படி வந்திருக்கு இன்னும் கவர்மெண்ட்டுக்கும் தெரியாது. அதனால ஒரு கோர்ஸுக்கு பிகாம் கோர்ஸ்ன்னு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, ஒரு கோர்ஸுக்கு 176 காலேஜ் இருக்குன்னா 176 காலேஜுக்கும் வேற வேற கட் ஆஃப்ல தான் ஃபிக்ஸ் ஆயிருக்கும், வேற வேற கட் ஆஃப் மார்க் தான் வந்திருக்கும். ஓகேவா? அது கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கிறப்ப இன்னும் மாறி வந்துகிட்டே இருக்கும். அதனால சென்ற ஆண்டு கட் ஆஃபை வச்சு இந்த வருஷம் வந்து நம்ம டிசைட் பண்ண முடியாது. அதை பத்தி கன்ஃபியூஸ் பண்ணிக்காம ஜாலியா இருங்க, ஃப்ரீயா இருங்க. நீங்க இன்ஃபர்மேஷன் மட்டும் கேதர் பண்ணிட்டே இருங்க, வீடியோ பார்த்துக்கிட்டு இருங்க. நான் போட்டுட்டு இருக்கேன் நிறைய வீடியோ, வேற சில சேனல்ஸ் கூட போடுறதா சொன்னாங்க, போடுறாங்க. ஸோ அதையும் நீங்க பார்க்கணும்னா கூட பாருங்க. ஆனா ஏதாவது ஒரு சேனல் வீடியோஸை வந்து கண்டினியூஸா பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால அதை வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த கன்சிஸ்டன்சி தொடர்பு இருக்கும், அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் ஆன்சர் பண்றேன். அடுத்த வீடியோக்காக நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அந்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.